வணக்கம். பாமகவின் பொதுக்குழுவானது இன்றைய தினம் மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வரை தொடர்வார் என்று தற்பொழுது பொதுக்குழுவால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொண்டர்கள் மத்தியில் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். பாமக தொண்டர்களின் விருப்பப்படி சட்டப்பேரவை தேர்தலுக்கான மெகா கூட்டணியை கட்டமைப்போம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். நம்முடைய குலதெய்வம் வழிகாட்டி ராமதாஸ் தான், அவர் என் உள்ளத்தில் இருக்கிறார் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். எனக்கு பதவி ஆசை கிடையாது, என் மீது தொண்டர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தொண்டர்கள் மத்தியில் சுமார் 1 மணி நேரம் அவர் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் ராமதாஸ் அவர்களுடன் பலமுறை பேச தொடர்ந்து முயற்சி செய்துவிட்டேன். நண்பர்கள் மூலம், உறவினர்கள் மூலமாக பேச தொடர்ந்து முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வரை அவர் என்னிடம் பேசுவதற்கு தயாராக இல்லை என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். மெகா கூட்டணி அமைத்து நாம் ஆட்சிக்கு வருவோம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி நிச்சயமாக அமைக்கப்படும் என்றும் தற்பொழுது அவர் பேசியிருக்கிறார். நமக்கு 6 முதல் 7% வாக்குகள் தற்பொழுது இருக்கின்றது என்றும் தற்பொழுது அவர் திட்டமிட்டு கூறியிருக்கிறார். 50 முதல் 60 இடங்கள் வரை நாம் வெற்றி பெற்றால்தான் பாமக ஆட்சி என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராமதாசுடன் சமாதான பேச்சுவார்த்தை தொடர்ந்து வருகிறது என்றும் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுக்குழுவில் உருவத்தில் இல்லை என்றாலும் உள்ளத்தில் மருத்துவர் ராமதாஸ் நம்முடன் தான் இருக்கிறார் என்றும் தொடர்ந்து அவர் நமது வழிகாட்டி என்றும் தற்பொழுது அவர் குறித்து பேசியிருக்கிறார். அதே போன்று பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாசுக்கு அருகில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு தனி இருக்கையானது அமைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தனி கூட்டணி அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தைகளும் தொடர்ந்து வருகிறது. மருத்துவர் ராமதாஸ் சாமி போன்றவர், ஆனால் அவருடன் இருக்கும் பூசாரியினால் தான் பிரச்சனை. மருத்துவர் ராமதாஸ் தேசிய தலைவர், ஒரு சாதனையாளர் என்றும் தற்பொழுது அன்புமணி அவர்கள் பல்வேறு புகழாரங்களையும் அவருக்கு சூட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மெகா கூட்டணியை அமைத்து ஆட்சிக்கு வருவது நிச்சயம் என்றும் தற்பொழுது அவருடைய பேச்சின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். காலையில் ராமதாஸ் சரி என்பார், பூசாரிகள் தான் கெடுத்து விடுகிறார்கள் என்றும் தற்பொழுது மூன்றாம் நபர்கள் தலையீடால் தான் தற்பொழுது நானும் ராமதாஸ் அவர்களும் இணைவதில் சிக்கல் எழுந்திருப்பதாகவும் அவர் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.